திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்திலே தடுத்தாட்கொண்ட புராணம் சுந்தரரின் வரலாற்றை பார்த்து வருகிறோம். சுந்தரர் பிறந்தது முதலாக அவர் வளர்ந்தது, கல்வி கற்றது, திருமண வயதை அடைந்தது, திருமணம் பேசி நிச்சயிக்கப்பட்டது எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு வந்தோம். திருமண பந்தலுக்கு வந்து சேர்ந்து விட்டார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். குதிரையிலே ஆர்ப்பரித்து வந்தவர் அங்கே திருமண மண்டபத்திற்குள் நுழையும் பொழுது சேக்கிழார் பெருமான் சொல்கிறார், இனி என்ன நிகழ்ந்தது என்பதை பற்றி கூறத் தொடங்குகிறேன், அதனால் நான் வாழ்வு பெற்றவன் ஆவேன் அப்படின்னு சொல்றார். நான் பெருவாழ்வு பெற்றேன், உய்ந்தேன் அப்படின்னார். ஆங்கு நிகழ்ந்தது மொழிவேன் உய்ந்தேன் என்பது. அங்கு அப்படி என்ன நடந்தது, என் வாழ்க்கையே நிறைவடைஞ்சு போச்சு, பெருவாழ்வு அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அங்க என்ன நடந்தது? ஆளும் மறைசூழ் கைலையின் கண் அருள் செய்த சாலும் மொழியால் வழி தடுத்து அடிமை கொள்வான் மேல் உற எழுந்து மிகு கீழ் உற அகழ்ந்து மாலும் அயனுக்கும் அறியார் ஒருவர் வந்தார். யார் வந்தாங்களாம்? திருமால் ஒரு பக்கம் தேடிக்கொண்டு போக, பிரம்மதேவன் ஒரு பக்கம் தேடிக்கொண்டு போக, இருவருக்குமே அகப்படாத ஒரு ஒப்பற்றவர் இருந்தாரே எம்பெருமான் சிவபெருமான், அவர் வந்தார் அப்படின்னு சொல்றார். எப்போது இடைவிடாத வேத சப்தங்கள் இனிமையாக ஒலித்து கொண்டிருக்கக்கூடிய திருக்கைலாய மலையில் எழுந்தருளியுள்ள எம்பெருமான் சிவபெருமான் முன்பு இந்த ஆரூரருக்கு ஆலால சுந்தரர்பால் அருள் கொண்டு அவர் ஒரு வாக்கு கொடுத்தாரே, திருவாக்கால் அவனுக்கு உரிய காலத்தில் தோன்றி தடுத்தாட்கொள்வேன் அப்படின்னு சொன்னாரே, அன்று அருளிய வாக்குக்காக இப்பொழுது இங்கு தாமே இறங்கி வந்து இத்திருமணம் நடைபெறாமல் தடுத்து ஆட்கொள்ளும் பொருட்டு ஒப்பற்றவர் அப்படின்னு எல்லாரும் பாராட்டுகிறார்களே, எம்பெருமான் திருமுடியை தான் கண்டு வர வேண்டும் என்று அன்னவடிவிலே பரந்த அயனோ அண்டத்தை பிளந்து கொண்டு சென்ற திருவடியை கண்டுவிடுவேன் என்று சபதம் செய்து கொண்டு சென்ற பெருமாளோ இருவருக்குமே அகப்படாமல் வளர்ந்து கொண்டே போனாரே எம்பெருமான். அவர் இங்கே திருவுள்ளம் கொண்டு தானாக தான் தந்த வாக்கை காப்பாற்றுவதற்காக அந்த திருமண பந்தலுக்கு வந்தார் என்று சேக்கிழார் சுவாமிகள் சொல்கிறார். கண்ணிடை கரந்த கதிர் வெண்படம் என சூழ் புண்ணிய நுதல் புனித நீரு பொலிவு எய்த தன்மதி முதிர்ந்து கதிர் சாய்வது என மீதே வெண் நரை முடித்தது விழுந்து இடை சழங்க என்று சொல்கிறார். என்னன்னா, சிவபெருமானுக்கு மூன்று கண்கள் இருக்குமே, அவன் முக்கண்ணன் அல்லவா? இயல்பான இரண்டு கண்களோடு கூட நெற்றியிலே ஒரு கண் அவனுக்கு மட்டும் ஸ்பெஷலா இருக்கே. அப்படி வரலையா அந்த சிவபெருமான். எப்படி வந்தாரு அப்படின்னா, ஒரு வயது முதிர்ந்த வயோதிகராக வந்தார். அந்த நெற்றிக்கண் எல்லாருக்கும் தெரியக்கூடாது இல்லையா? அதனால புனிதமான திருநீற்றை ஒரு வெள்ளையான துணி போல அப்படி நெற்றி முழுவதும் பூசிக்கொண்டிருந்தாராம். அதனால அந்த மூன்றாவது கண்ணாக இருந்த நெற்றிக்கண் தெரியலையாம் வந்தவங்களுக்கு. இரண்டு அடியில திரண்ட கருத்து இதுதான். முதல் இரண்டு அடியில இதுதான். நெற்றிக்கண்ணை மறைத்தாயிற்று. அவருடைய பருவம் எப்பொழுதும் இளமை பருவம் தானே இறைவனுக்கு. இப்பொழுது அதை முதுமை பருவமாக காட்ட வேண்டும். அதற்கு என்ன செய்யறது அப்படின்னு பார்த்தாராம். உச்சியில் இருக்கும் கரிய சடையை நரைமுடியாக மாற்ற வேண்டும். அதையும் அப்படியே வச்சுக்கிட்டாராம். இது எப்படி இருந்தது அப்படிங்கிறதுக்கு சேக்கிழார் பெருமான் ஒரு உவமையும் சொல்றார் பாருங்க. குளிர்ச்சியான சந்திரன் இளம் பிறை சந்திரனிலிருந்து முற்ற முழுக்க முழு சந்திரனாக மாறும் பொழுது அதனுடைய கிரணங்கள் எப்படி அப்படி தாழ்ந்து கற்றையா சாய்ந்து அப்படி ஒரு பரவி நிற்கும் பார்த்திருக்கீங்களா? அப்படி எம்பெருமானுடைய நரைமுடியும் தாழ்ந்து அவருடைய கழுத்துல வந்து அசைவது போல அப்படி காட்சி அளித்தாராம். அது ஒரு முதியவர் கோலம். அந்த முதியவர் எப்படி இருந்தாருன்னா நெற்றி நிறைய விபூதி பூசி இருந்தார், நரைத்த தலைமுடியோடு இருந்தார். அப்படி வந்து சேர்ந்திருக்கார். காதில் அணி கண்டிகை வடிந்த குழை தாழ சோதி மணிமார்பின் மிசை நூலினோடு தோளின் மீது புனை உத்தரிய வெண்துகில் நுடங்க ஆதபம் மறைக்குடை அணிக்கரம் விளங்க என்று சொல்லியிருக்கிறார். ஆனா காதிலே அணிந்திருக்கிற உத்ராட்ச மாலை அந்த காது அணியாகவும் போட்டிருக்காராம். அப்புறம் உத்ராட்ச மாலையை கீழே கா தொங்குற மாதிரி போட்டிருக்கிறாராம். மார்பில வந்து முப்புரி நூல் பூநூல் போட்டுக்கிட்டு இருக்கிறாராம். தோளின் மீது வெண்மையான துணி அப்படி மேலாடை காற்றுல அப்படியே லேசா அசைதான் அது போட்டுக்கிட்டு இருக்காராம். வெயில மறைக்கிறதுக்காக தன் கையில ஒரு கொடையவும் வச்சிருக்கிறாராம். அதுதான் அவரு எவ்வளவு அழகா விவரிச்சுக்கிட்டு போறார் பாருங்க. சிவபெருமான் எப்படி இருந்தார்? நெற்றி நிறைய விபூதி பூசி இருந்தார், நல்ல நரைத்த தலைமுடி அது தோள்பட்டையில வந்து விழுந்து இப்படி லேசா காத்துல அசைஞ்சுக்கிட்டு இருக்கு. கா காதுல ருத்ராட்சம் போட்டிருக்காரு, கழுத்துல ருத்ராட்ச மாலை இருக்கிறது, தோல்ல வெண் அந்த வெண்மையாக முப்புரி நூல் அப்படின்னு சொல்றோமே பூநூல் அது போட்டுக்கிட்டு இருக்காரு. வெள்ளை ஆடை அதையும் போட்டுக்கிட்டு இருக்காரு, அதுவும் காற்றில் லேசாக அசைந்து கொண்டிருக்கிறது. வெயிலுக்காக கொடையும் பிடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. இப்படி சிவபெருமானை நீங்கள் மனதிலே நினைத்து பாருங்கள். ஒரு வயோதிகராக தான் தந்த வாக்கை காப்பதற்காக தனக்கு அணுக்க தொண்டனாக இருந்தானே ஆலால சுந்தரன், அவனுக்கு நல்வழி காட்ட வேண்டும் என்பதற்காக, நாம நல்வழி அடைய வேண்டும், நமக்கு நன்மை நடக்க வேண்டும் என்பதற்காக ஆலால சுந்தரனை இங்கே தென் திசைக்கு அனுப்பி வைத்த எம்பெருமான் அவருக்கு இப்போ தடுத்து ஆட்கொண்டு அவரை நல்வழிப்படுத்தணுமே, அப்பதானே நாமும் உய்ய முடியும். அதற்காக இப்ப இறங்கி வந்திருக்காரு. இதுல என்னன்னா, தென் திசை வாழ வேண்டும் என்பதற்காக சிவபெருமான் திருவுள்ளம் கொண்டு முதல்ல ஆலால சுந்தரரை அனுப்பினார். பின்னாலேயே தானும் வந்து நிற்கிறார்.
இப்போ எப்படி புத்தூரிலே இறைவன் இறங்கி வந்து நிற்கிறார். நாமும் இந்த இடத்திலே நிறுத்துவோம். நாளை தொடர்ந்து பார்ப்போம் அவர் என்ன பேசுகிறார் என்பதை.